நெல்லை சுத்தமல்லி அருகே நெல் அறுவடை இயந்திரம் கவிழ்ந்து விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி அருகே விளை நிலத்தில் நெல் அறுவடை இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எழுபத்தி ஐந்து முதியவர் ஒருவர் உயிரிழந்தார். மற்றொருவர் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இன்று பிற்பகல் சுத்தமல்லி பகுதியில் நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக நெல் அறுவடை இயந்திரம் நிலத்தில் கவிழ்ந்தது. இதில் இயந்திரத்தை இயக்கிய முருகேஷ் மற்றும் சன்னியாசி ஆகியோர் உள்ளே சிக்கிக் கொண்டனர். விபத்து குறித்து உடனடியாக பேட்டை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கடும் போராட்டத்திற்கு பிறகு இயந்திரத்தில் சிக்கியிருந்த இருவரையும் பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட இருவரும் உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே சன்னியாசி பரிதாபமாக உயிரிழந்தார். முருகேஷ் என்பவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பேட்டை தீயணைப்பு படையினரின் துரித நடவடிக்கையாலும் கடுமையான மீட்பு பணிகளாலும் இருவரும் மீட்கப்பட்ட போதிலும் ஒருவர் உயிரிழந்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சுத்தமல்லி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.